சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி ஆத்தங்குடியில் நலம் தரும் சாய்பாபா கோயிலில் முதலாம் ஆண்டு வருஷாபிஷேக விழா நடைபெற்றது. நகைச்சுவை நடிகர் செந்தில் பிரார்த்தனை செய்தார். இவருடன் தனியார் தொலைக்காட்சி தொடரில் நடிக்கும் நடிகைகள் மற்றும் நூற்றுக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டனர்.
நலம் தரும் சிரடி சாய்பாபா கோயில் இன்னைக்கு திறக்கிறாங்க. அதுக்கு நாங்கள்லாம் எல்லாரும் வந்திருக்கோம். நடிகர், நடிகைகள் மற்றும் இங்கே உள்ள அனைத்து மக்களும் வந்திருக்காங்க. எங்கேயாவது போனால், விசேஷங்களுக்கு போனால் ஒரு சாய்பாபா கொண்டு போய் அவங்களுக்கு பரிசாக கொடுப்பேன். நான் கடவுளுங்கும் போது எனக்கு எல்லாம் ஒன்று தான். கடவுளுங்கும் போது திருப்பதியாக இருந்தாலும் ஒன்று தான், எனக்கு முனீஸ்வராக இருந்தாலும் ஒன்று தான், எல்லாமே ஒன்று தான். அதுக்கு பாபா கோயில் நான் மதுரைக்கு வந்தேன், ஆச்சி வந்து கூப்பிட்டாங்க. அதனால் நான் ஒத்துக்கிட்டு இங்கே வந்துட்டேன். ஆத்தங்குடி இன்னும் சீரும் சிறப்புமாக இருக்கும். வணக்கம்.
உங்களுடைய சினிமா வாழ்க்கை பாதை எப்படி போயிட்டு இருக்கு?
சினிமா வாழ்க்கை போயிட்டே இருக்கு. 50 வருஷத்துக்கு மேலே ஆச்சு. ஆ, நடிக்கிறோம், நடிக்கிறேன், நடிக்கிறேன்.
உங்களுடைய அரசியல் எப்படி?
இல்லை இல்லை, அது வேண்டாம். Okay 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 okay.
நிறைய பேர் விஜய் வந்து அவர் அம்மாவுக்கு ஒரு சாய்பாபா கோயில் கட்டிட்டு இருக்காரு.
ஆமாம்.
இப்ப அதே மாதிரி இங்க ஒரு சாய்பாபா.
எல்லாரும் கட்டட்டும், அது கட்டட்டும். அது இந்த கோயில் எங்கே இருந்தாலும் நல்லா இருக்கணும். ஆமாம்.